தனி வீடியோ வர இது நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. இப்ப மிகவும் தூய ஆவியே நான் சொன்ன பிறகு ஒவ்வொரு தரம் நான் அப்படின்னு சொல்லி பேரை சொல்லணும். தொடக்கத்துல லோகம்மாள் நிக்கிறீங்க, நீங்க ஆரம்பிங்க, சரிங்களா? அஹ் நான் எப்படி சொல்லுவேன்னா, மிகவும் தூய ஆவியே அப்படின்னு சொன்ன பிறகு நான் லோகம்பாள், அடுத்து அவங்க நான் அப்படின்னு ஒவ்வொருத்தரா பேரை சொல்லணும், சரிங்களா? ரோஷன் ஓகே? மிகவும் தூய ஆவியே, மிகவும் தூய ஆவியே சொல்லுங்க.
மிகவும் தூய ஆவியே.
இப்ப லோகம்மாள் சொல்லுங்க. நான்
நான் செல்வியாகிய
நான் செல்வி அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
நான் செல்வி.
எல்லாரும் ஒவ்வொரு பேர் சொல்லுங்க.
கஸ்தூரி.
ஞான சந்தோஷம். நான் மேகலா. நான் சகாயமேரி.
நான் ஆரோக்கியராணி.
ஓகே. இன்று சொல்லுங்க, இன்று மரியாயின் சேனையராக
இன்று மரியாயின் சேனைகளாக
சேர்வதற்கு ஆவல் கொள்கிறேன். நான் என் சொந்த வல்லமையால்
என் சொந்த வல்லமையால்
உமக்கு தகுந்த பணிபுரிய
உமக்கு தகுந்த பணிபுரிய
என்னால் இயலாது என்பதை உணர்கிறேன்.
என்னால் இயலாது என்பதை உணர்கிறேன்.
ஆகவே நீர் என்மேல் எழுந்தருளி வந்து
ஆகவே என் மேல் எழுந்தருளி வந்து
என்னை உம்மால் நிரப்பியருளும்.
என்னை உம்மால் நிரப்பி அருளும்.
ஏனெனில் உம்முடைய வல்லமை எம் எளிய செயல்களுக்கு உறுதி தந்து அவற்றை உம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றும்
உம்முடைய வல்லமை எம் எளிய செயல்களுக்கு உறுதி தந்து உம்முடைய திருப்பங்களை நிறைவேற்றும் கருவிகளாக மாற்றும்.
கருவிகளாக மாற்றும். ஆனால் உலகை இயேசு கிறிஸ்துநாதரில் புதுப்பிக்க வந்த நீர் மரியா மூலமாக அன்றி
இயேசு கிறிஸ்து நாதரில் புதுப்பிக்க வந்த நீர் மரியா மூலமாக அன்றி
அதை நிறைவேற்ற திருவுளம் கொள்ளவில்லை.
அதை
அவர் வழியாகவே அன்றி வேறு வழியில் உம்மை அறியவோ உம்மை அன்பு செய்யவோ எங்களால் முடியாது. அவர் வழியாக அவர் விரும்புவோருக்கு அவர் விரும்பும் பொழுது அவர் விருப்பம் விரும்பும் அளவில் அவர் விரும்பும் வகையில் உம்முடைய நன்கொடைகளையும் புண்ணியங்களையும் வரங்களையும் வழங்குகின்றீர். உம்மோடு அவ்வளவு நெருங்கி ஒன்றித்திருக்கும் ஒன்றித்திருக்கும் மரியாவோடு நானும் நெருங்கி ஒன்றிருத்திருந்தால் மட்டுமே சேனையின் சேவையை மிகச் சிறப்ப சிறந்த முறையில் என்னால் செய்ய முடியும் என்று நன்றாக உணர்கிறேன். ஆகவே இதோ இந்த உண்மைகளை எப்பொழுதும் எங்களுக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கும் சேனையில் விருது கொடியை கையிலேந்தி உமது முன்னிலையில் அவருடைய போர் வீரனாக பிள்ளையாக நிற்கின்றேன். அவரன்றி எனக்கு வேறு ஆதரவில்லை என்று இதோ அறிக்கையிடுகிறேன். அவரே என் ஆன்மாவுக்கு அன்னை. அவர் இதயமும் என் இதயமும் ஒன்று. இந்த ஒன்றுபட்ட இதயத்திலிருந்து நான் ஆண்டவரின் அடிமை என்று அந்த பழைய வார்த்தைகளை அவர் மீண்டும் சொல்கிறார். அவர் மூலமாக பெருங்காரியங்களை செய்ய மீண்டும் நீர் வந்திருக்கிறீர். உமது வல்லமையை என் மீது நிழலிடச் செய்தருளும். உமது நெருப்போடும் அன்போடும் என் ஆன்மாவில் வந்தருளும். மரியாயின் அன்போடு உலகத்தை மீட்க அவர் கொண்டிருக்கும் உறுதியோடும் என் ஆன்மாவை ஒன்றுபடுத்தி அருளும். அமல உற்பவியாக நீர் படைத்த அவரோடு ஒன்றித்து நானும் தூய்மை உள்ளவளாக விளங்க அருள் புரியும். என் ஆண்டவராகிய கிறிஸ்து உம் மூலமாக என்னில் வளர எனக்கு உதவி புரியும். அவருடைய தாயுடன் ஒன்றித்து நான் அவரை உலகிற்கும் அவரை எதிர்நோக்கி நிற்கும் ஆன்மாக்களுக்கும் கொண்டு வர எனக்கு உதவி தந்தருளும்.
கொண்டு வர எனக்கு உதவி தந்தருளும்.
இறுதியாக நானும் அவர்களும் உலகம் என்னும் போர் முனையில் போர் புரிந்து வெற்றி பெற்றபின் தூய திருத்துவத்தின் மாட்சியில்
தூய திருத்துவத்தின்
அந்த தாயுடன் என்றென்றும் அரசாளச் செய்தருளும்.
அந்த தாயுடன் என்றென்றும் அரசாளச் செய்தருளும்.
நீர் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை உமது கருவியாக பயன்படுத்தி
நீர் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை என்னை உமது கருவியாக பயன்படுத்தி
என் பலவீனத்தை வல்லமையாக
என் பலவீனத்தை வல்லமையாக
மாற்றுவீர் என்று நம்புகிறேன்.
மாற்றுவீர் என்று நம்புகிறேன்.
இந்த நம்பிக்கையால் தூண்டப்பட்டு சேனையின் அணிவரிசையில் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள இடத்தில்
இந்த நம்பிக்கையால் தூண்டப்பட்டு சேனையின் அணிவரிசையில் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள இடத்தில் இதோ நிற்கிறேன்.
இதோ நிற்கிறேன். பிரமாணிக்கமான பணி செய்வேன் என்று
பிரமாணிக்கமான பணி செய்வேன் என்று
வாக்களிக்கவும் துணிகின்றேன்.
வாக்களிக்கவும் துணிகின்றேன்.
என்னை என் தோழர்களோடு ஒன்றாய் இணைத்து எங்கள் அனைவரையும் ஒரே மனம் படைத்த படையாக
என்னை என் தோழர்களோடு ஒன்றாய் இணைத்து எங்கள் அனைவரையும் ஒரே மனம் படைத்த படையாக அமைத்து
அமைத்து மரியாவோடு ஒன்றித்து அணிவகுத்து செல்லும் பொழுது எங்கள் வரிசை குலையாமல் காப்பாற்றும்.
மரியாவோடு ஒன்றித்து அணிவகுத்து செல்லும் எங்கள் வரிசை குலையாமல் காப்பாற்றும்.
சேனையின் ஒழுங்கு திட்டங்களுக்கு இனிமேல் முற்றும் கட்டுப்பட்டிருப்பேன்.
சேனையின் ஒழுங்கு திட்டங்களுக்கு இனிமேல் முற்றும் கட்டுப்பட்டிருப்பேன்.
மிகவும் தூய ஆவியே, உமது ஆட்சியை எங்கும் பரப்பி உமது சித்தத்தை நிறைவேற்றச் செய்து
மிகவும் தூய ஆவியே, உமது ஆட்சியை எங்கும் பரப்பி உமது சித்தத்தை நிறைவேற்ற செய்து
உமது அருளின் அற்புத செயல்களால்
உமது அருளின் அற்புத செயல்களால் உலகத்தின் முகத்தை
உலகத்தின் முகத்தை புதுப்பிக்க அருள் புரியும்.
புதுப்பிக்க அருள் புரியும்.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். மரியா கடவுளின் சேனைக்கு தளபதி. போர் முனையில் அணிவகுத்து நிற்கும் படையை போன்று மரியாவின் படையில் மாட்சிமிக்க வீரராய் நீரும் இரும். மரியா கடவுளின் சேனைகளுக்கு தளபதி. போர் முனையில் அணிவகுத்து நிற்கும் படையை போன்று மரியாவின் படையில் மாட்சிமிக்க வீரராய் நீரும் இரும். மரியா கடவுளின் சேனைகளுக்கு தளபதி. போர் முனையில் அணிவகுத்து நிற்கும் படையை போன்று மரியாவின் படையில் மாட்சிமிக்க வீரராய் நீரும் இரும்.
மரியா கடவுளின் சேனைகளுக்கு தளபதி. போர்முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போன்று மரியாவின் படையில் மாட்சிமிக்க ஜெப வீரராய் நீரும் இரும். மரியா கடவுளின் சேனைகளுக்கு தளபதி. போர்முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போன்று மரியாவின் படையில் மாட்சிமிக்க ஜெப வீரராய் நீரும் இரும். மரியா கடவுளின் சேனைகளுக்கு தளபதி. போர்முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போன்று மரியாவின் படையில் மாட்சிமிக்க ஜெப வீரராய் நீரும் இரும். மரியா கடவுளின் சேனைகளுக்கு தளபதி. போர்முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போன்று மரியாயின் படையில் மாட்சிமிக்க ஜெப வீரராய் நீரும் இரும். மரியா கடவுளின் சேனைகளுக்கு தளபதி. போர்முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போன்று மரியாவின் படையில் மாட்சிமிக்க ஜெப வீரராய் நீரும் இரும். மரியா கடவுளின் சேனைகளுக்கு தளபதி. போர்முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போன்று மரியாவின் படையில் மாட்சிமிக்க ஜெப வீரராய் நீரும் இரும்.